Okay, hi L A families, L A couples.
hi இல்லையா families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? எல்லாம் எல்லாருமே கேட்ட ஒரு கொஸ்டின் தான் நீங்கள் அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. எப்போ வந்து உங்கள் அண்ணியை வீட்டுக்கு கூப்பிட்டு வர போகிறீங்க, ஐ மீன் சுபாவை நீங்கள் எப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு வர போகிறீங்க, ரொம்ப நாள் ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டிருந்தீங்க.
Discharge.
ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
Subscribe பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அண்ணியை கூப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் கிளாஷாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வந்தாச்சு. வெத்தலை வாங்குறதுக்கு எங்கள் அண்ணன் இறங்கி போயிருக்கான். ஆரத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போகணுன்றதுக்காக வெத்தலை வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை வாங்குறதுக்கு நான் எங்கள் அண்ணன் வெளியே நிற்கிறேன் பாருங்க, கிராஸ் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க, வெள்ளிக்கிழமை. மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம், ஆறு நாள் கணக்காயிடுச்சு. கரெக்டாக ஆறு நாள் கணக்கு ஒரு வாரம் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்படியே அங்கே அம்மா வீட்டுக்கு, அண்ணியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அங்கே வச்சு பார்க்குற மாதிரி. ஸோ அதான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் நிறைய கேட்டிருந்தீங்க, தம்பி பிறக்கும்போது எவ்வளோ வெயிட் இருந்தா அதெல்லாம் சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் போக போக வீடியோவில் நானே உங்களுக்கு சொல்கிறேன், மிஸ் பண்ண பாருங்கள். ஸோ இப்போ போய் நம்ம அண்ணியை போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். எங்கள் அண்ணி தம்பி அம்மாட்ட கொடுத்துட்டு வேணா மெதுவாக ஏறுங்க,
செல்ல வாங்க மச்சான்,
இங்கதான்
அத்தை கொடுங்க, நீங்க வாங்கிக்கோங்க தம்பியை.
சொல்லுமா.
மெதுவாக ஏறுங்க.
அம்மா பிறந்த எடுத்த மண்ணு
பிறந்த இடம் மண் எடுத்துட்டீங்களா?
நீங்கள் எடுத்துட்டு வாங்க மச்சான், நீங்கள் எடுத்துட்டு வாங்க.
சுந்தர் எடுத்துட்டு வா.
கவரு சரி வை.
ஒரு ஒரு பேப்பரில் மடிச்சு எடுத்துட்டு வாங்க மச்சான்.
பேப்பர்
சும்மா அந்த கீழே கிடக்கிற பேப்பர் அள்ளிட்டு
பேப்பர் கிடக்கு, இருங்க எடுத்து.
இங்க மண்ணு தான் எடுக்கணும், இந்த சைடு.
கிழக்க பார்த்து, கிழக்க பார்த்து, கிழக்க பார்த்து என்ன?
காற்று இங்கே பற்ற வைக்கலாம் முடியாது, காற்று பயங்கரமாக அடிக்கும்.
என் அப்பா கொஞ்சிக்கிட்டு இருக்காரு பேரனை, அவன் அழுவுறான். சரி சரி, ஏன்பா? ஒன்றும் இல்லைப்பா. எங்கள் அப்பாவுக்கு வந்து குழந்தையில தூக்க தெரியாது, அப்படி கை கூசுது அப்பாவுக்கு. எங்கள் அப்பாவுக்கு.
ஆ தர்சன் எப்படி படுத்திருப்பானோ அதே
இங்கே பார்த்தீங்களா தர்ஷ்குட்டி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அஞ்சாவது நாள் தர்ஷன் வந்து சைடு படுப்பான். அதே மாதிரி தர்ஷனை மாதிரி பாருங்க எப்படி படுத்திருக்கான்ட்டு போஸை பாருங்க, திரும்பி படுத்திருக்கான்.
திரும்பி படுத்திருக்கான்.
தர்ஷன் வீடியோ இருந்துச்சுன்னா அதில் ஆட் பண்ணுறோம் பாருங்க. நைட்டு இன்னைக்கு சிவராத்திரி தான். அன்னைக்கு
நைட்டு தூங்க மாட்டான்.
நெளிச்சு இப்படி நெளிச்சு விட்டாலே உடம்பு வைக்காது, இப்படி நெளிச்சு விட்டாலே உடம்பு வைக்காது. இப்படிலாம் நெளிச்சு விடுறான், அப்படி நெளிச்சு விட்டாலே உடம்பு. தர்சனை நெளிச்சு.